சுவாசம், இது ரெண்டாவது கண்டென்ட். இந்த மகாராத்திரி மகா சிவராத்திரியை பத்தின அந்த அடிப்படை முழு அறிவுக்கு இது தேவைப்படுது. சுவாசம், அதாவது சுவாசம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை நாம சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் ஞானிகள் வந்து வரையறுத்திருக்காங்க. அது உண்மைதான், எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சுவாசங்களை பத்தி தெரியணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அறிவு. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, சகஸ்கரவரம் அப்படின்னு இந்த சக்கரங்கள், இந்த சக்கரங்கள் வேறொன்னும் இல்லை. அதாவது வலது புருவத்துல ஆரம்பிச்சு கத்திரி பின்னலா மூலாதாரத்துல வந்து முடியக்கூடிய ஒரு நாடி, இடது புருவத்துல ஆரம்பிச்சு கத்திரி பின்னலா மூலாதாரத்துல முடியக்கூடிய ஒரு நாடி. நீங்க கோயிலெல்லாம் போத்து பார்த்திருப்பீங்க, ரெண்டு பாம்புகள் இப்படி வந்திருக்கும், நடுவுல சிவலிங்கம் பொறிச்சிருக்கும். அந்த நடுவுல இருக்கக்கூடிய சிவலிங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா அது அக்னி கலை அல்லது சுழுமுனை அப்படிங்கிறத அதை சொல்லுது. அதாவது ரெண்டு பாம்புகளும் ரெண்டு பாம்புகளும் இடகலை அப்படிங்கிற சந்திர நாடியையும் பிங்கலை அப்படிங்கிற சூரிய நாடியையும் சொல்லுது. இப்போ இந்த வலது மூக்குல சுவாசம் ஓடும், ஆனா இடது மூக்குல சுவாசம் கம்மியா ஓடும். நீங்க மூக்கு அடைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், விஷ்ணு முத்திரையை பயன்படுத்தி அடைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ வலது சுவாசத்துல ஓடும்போது உடம்ப வந்து வெப்பப்படுத்தி ரத்த ஓட்டங்களை அதிகப்படுத்தி உடம்ப வந்து அது வந்து சூட்டை கொடுத்து பாதுகாக்கும். அப்ப சூடு அதிகமானோன்னு என்ன பண்ணும், அது மாறி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். மாறி இடது சுவாசத்துல ஓடி இந்த அதிகப்படியான சூட்டை இருந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைச்சு குளிர்விச்சு இந்த ஒரு நாளைக்கு பனிரெண்டு முறை மாறி இந்த நாடியிலையும் இந்த நாடியிலையும் பனிரெண்டு முறை மாறி இந்த உடம்ப தட்ப வெப்ப, அதாவது சூடு குளிர்ச்சிய சமமா கொடுத்து இந்த உடம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கோம். இதுதான் அந்த சுவாசங்களோட வேலை. இந்த மூக்குல இருந்து இந்த மூக்குக்கு சுவாசம் மாறும்போது, அதாவது இடகலையிலிருந்து பிங்கலைக்கோ பிங்கலையிலிருந்து இடகலைக்கோ மாறும்போது ஒரு குறிப்பிட்ட வினாடி குறிப்பிட்ட வினாடி மட்டும் சுழுமுனை ஓடும். சுழுமுனைங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, இரண்டு மூக்களையும் மேலே ஏறி இரண்டு மூக்களையும் கீழே சரிசமமா இறங்கக்கூடிய அந்த மூச்சுக்குத்தான் சுழுமுனைன்னு பேரு. இந்த சுழுமுனை நாடி யோகிகள் இத சுவாசிக்கிறதுக்கு, இந்த சுழுமுனை நாடியை உருவாக்குறதுக்கு தான் யோகிகள் யோகா பண்றாங்க. அதாவது ஆரம்ப கட்ட யோகா வந்து ஆசனாஸ் வந்து கட யோகா வந்து உடம்பு நல்லா வைக்கும். ஆனா அதே நேரத்துல சுழுமுனை ஓடக்கூடிய யோகாவை பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா, அதாவது வாசி யோகா, கிரியா யோகா, அஷ்டாங்க யோகா, ராஜ யோகா, இந்த மாதிரி வந்து ஓடக்கூடிய இந்த மாதிரி பயிற்சிகளை நீங்க பண்ணீங்கன்னா காலப்போக்குல உங்களுக்கு சுழுமுனை ஓட ஆரம்பிச்சிடும். சுழுமுனை ஓட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நாம அக்னிக்கலை ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அதனுடைய உச்சம் தான் வந்து நாம நெற்றிக்கண் திறக்கிறது. ஓகே, சோ அப்ப இந்த மூலாதாரத்துல என்ன பண்ணும், காலையில சூரிய உதயத்திலிருந்து இந்த சுவாசமானது அறுநூறு சுவாசம் கொடுக்கும். இந்த மூலாதாரத்துக்கு அறுநூறு சுவாசம் கொடுக்கும். அதுக்கப்புறம் மேல இந்த சுவாதிஷ்டானத்துக்கு ஆறாயிரம் சுவாசம் கொடுக்கும். நான் நல்ல யோக நூல்களை மறைநூல்களை ரெஃபர் ரெஃபர் பண்ணிட்டு தான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மணிப்பூரகத்துக்கு ஆறாயிரம் சுவாசம் கொடுக்கும். அடுத்து அநாகதத்துக்கு ஆறாயிரம் சுவாசம் கொடுக்கும். அடுத்து விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்கரம்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களுக்கு ஆயிரம் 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 சுவாசங்களை கொடுக்கும். திரும்ப அந்த சைக்கிள் திரும்ப காலையில் என்ன ஆகும், திரும்ப சூரிய உதயத்திலிருந்து ரீஸ்டார்ட் ஆகும். இப்படியே இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசங்களையும் ஒரு நாள் உடல் எடுத்துக்கும். இது இடகலையிலையும் பிங்கலையிலையும் ஓடி உடலை தட்ப வெப்பத்தோட ஆரோக்கியமா வச்சிருக்கும். ஆக இந்த சக்கரங்கள், இந்த சக்கரங்கள் உடம்பு அறுத்து பார்த்து தெரியாது. இந்த சக்கரங்கள் சக்தி மையங்கள். அதாவது மூலாதாரத்திலிருந்து சந்திக்கிற கத்திரி மாறலா சந்திக்கிற முதல் பாயிண்ட் வந்து, அதாவது ஆரம்ப புள்ளி சுவா மூலாதாரம், ரெண்டாவது பாயிண்ட் சுவாதிஷ்டானம், மூணாவது பாயிண்ட் மணிப்பூரகம், நாலாவது பாயிண்ட் அநாகதம், அஞ்சாவது பாயிண்ட் விஷுக்தி, ஆறாவது பாயிண்ட் அனா ஆக்ஞா புருவனடு, ஏழாவது பாயிண்ட் சகஸ்கரம். ஆக இந்த இடங்களையும் பிங்களையும் சந்தித்துக் கொள்கிற சக்தி மையங்கள் தான் சக்ராஸ். இந்த சக்ராஸ் வந்து நாளமில்லா சுரப்பிகளுடைய தொடர்புடையது. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இப்போ ஒரு இபி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சட் டவுன் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அதாவது ஜோனல் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த உடம்புக்கு பிராண சக்திகளை சென்ட் பண்ணக்கூடிய ஜோனல் தான் அந்த சக்ராஸ். அப்ப வர்மம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுல அந்த ஜோனல்ல இருந்து பிரிஞ்சு வர்ற அந்த பிராணசக்திங்கிற கரண்ட் வந்து படுவர்மம்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஃபார்முக்கு வரும். அது வந்து ஒரு இபில இருந்து ஜோனல்ல இருந்து டிரான்ஸ்ஃபார்முக்கு வர்ற மாதிரி அந்த படுவர்மத்துல இருந்து ஒரு ஒரு படுவர்மமும் எட்டு, அதாவது பனிரெண்டு பனிரெண்டு தொடுவர்மத்துக்கு சாரி எட்டு தொடுவர்மத்துக்கு சமம். அப்போ இந்த படு எட்டு தொடுவர்மத்துக்கு ஈக்குவலானது இந்த ஒரு படுவர்மம். படுகொலை செய்யப்பட்டார், படுகாயமடைந்தார், படுன்னு சொல்றாங்கல்ல, படுன்னா அதிக சக்தி வாய்ந்த அர்த்தம். இப்ப போஸ்ட் மரத்துல கூட ஏறி டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி இருக்கும், அப்ப ஜோனல் எப்படி இருக்கும், அப்போ அந்த மாதிரி கரண்ட் இந்த சக்ராசுங்கிற ஜோனல்ல இருந்து படுவர்மம் அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபார்மருக்கு வரும். அதுக்கப்புறம் தொடுவர்மம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு படுவர்மத்துல இருந்து எட்டு போஸ்ட் மரத்துக்கு போற மாதிரி ஓ ஒரு படுவர்ம புள்ளியில இருந்து எட்டு வந்து தொடுவர்ம புள்ளிகளுக்கு போகும். அதுதான் நம்ம உடலை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. பிராணசக்தியை கொடுத்து இயக்கு தசை இயங்கு தசை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எனர்ஜியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இயக்கிக்கிட்டு இருக்கு. ஓகே, இது வந்து இந்த சுவாசம் அப்படிங்கிற இந்த ரெண்டாவது கண்டென்ட். ஓகே, இதுக்கும் சிவராத்திரிக்கும் என்ன தொடர்பு? நான் சப்ஜெக்டை விட்டு வெளியில போல. ஆக ஒரு ஒரு மாதத்திலையும் வரக்கூடிய இந்த பிரதோஷ காலம் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த காலத்துல இயல்பாவே ஒரு மனிதனுக்கு சுழுமுனை ஓட ஆரம்பிக்கும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், போய் சிவலிங்க வழிபாடா நம்ம பிரதோஷத்தன்னைக்கு சிவலிங்க வழிபாடா நம்ம பண்றோம். ஆக இந்த சுழுமுனைங்கிற மூச்சு எதுக்கு? இந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு இந்த ஆன்மா பிறவா பெருநிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கக்கூடிய பக்தி, கர்மம், யோகம், ஞானம் அப்படிங்கிற அந்த மார்க்கங்கள்ல சுழுமுனை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது.